Hello friends, welcome to ShaTinyvlog. எங்கள் வீட்டில் ஒன்று ஒன்றா உசுர விட்டுக்கிட்டே இருக்குங்க. இது என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு மிக்ஸி போச்சு, அடுத்து ஸ்டவ்வு, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷினு. இப்போ கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், வேறு எதுவும் கிடையாதுங்க. இது வந்து AC தான் repair ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு ஏற்கனவே வந்து வேர்ல்பூல் வச்சுருந்தோம், அது ஒரு 17 இயர்ஸாக இருந்துச்சு. சரி ஓகே, அதுவே நல்லாயிருக்கு, repair பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது repair கூப்பிட்ட மனுஷன் ரொம்ப தங்கமான மனுஷங்க. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, கேஸ் தானே போயிருக்கும், ஃபில் பண்ணி கொடுங்கண்ணா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, இல்லை இல்லைங்க, இது ரொம்ப நாள் பழசாயிடுச்சு, நீங்கள் என்ன தான் கேஸ் ஃபில் பண்ணாலும் லீக் ஆகிட்டு தான் இருக்கும், மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு செலவு வச்சுட்டு தான் இருக்கும், பெஸ்ட்டு நீங்கள் வந்து நியூவாக பர்ச்சேஸ் பண்ணிக்கங்க அப்படின்னு சொன்னாருங்க. இந்த மாதிரி மனுஷனை பார்த்ததே இல்லை. சர்வீஸ்க்கு வந்தவங்க இன்னும் சில இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் வேறு கொடுத்துட்டு போனார். இது சண்டே தான் போயிட்டு வோல்டாஸில் 1.5 லிட்டர்ஸில் வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. இது வந்து இன்ஸ்டாலேஷன் எல்லாமே வந்து நேற்று தான் நடந்துச்சு. அவர் சொன்ன டிப்ஸை மட்டும் நீங்கள் கேட்டிங்கன்னு வச்சிங்களேன், எப்போவுமே வந்து உள்ள இன்சைடில் வரும் இல்லையா அந்த காப்பர் ராடு, அதை ஃபுல்லாக நல்லா கவர் பண்ண சொன்னார். என்ன ரீசன் அப்படிங்கிறதையும் நல்லா தெளிவாக அவர் சொன்னாருங்க. இந்த மாதிரிலாம் கூட இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்களான்னு ஆயிடுச்சு. இது பாருங்கள், ஃபுல்லாக சீல் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ரேப் பண்ணிக்கங்க. அதுக்கு காரணம் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஓப்பனாக இருக்குது, ஸோ அதனால் வந்து நிறைய காற்று இதெல்லாம் பட்டு உங்களுக்கு வந்து ஓட்டை மாதிரி ஆயிரும். ஸோ அதனால் நிறைய ப்ராப்ளம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி ஃபுல்லாக ஷீல்டு பண்ணிக்கங்க, வரவங்ககிட்ட மறக்காமல் இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லுங்கன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இந்த மாதிரி ஓப்பன் ஸ்பேஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நல்லா ரேப் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னா அடிக்கடி வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது அந்த காப்பர் டியூப்பில் வந்து ப்ராப்ளம் வந்துட்டு கேஸ் லீக் ஆகிட்டே இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து இது யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான். இந்த மாதிரி மனுஷங்க இருக்காங்க, நல்ல மனுஷங்கங்கும்போது ஹாப்பியாக தான் இருக்குது. அவர் சர்வீஸ்க்காக என்ன வந்து 2000 3000த்துக்காக வேலை செஞ்சுட்டு போயிருக்கலாம், பட் செய்யலை. சரி, நேற்றுன்னு இன்ஸ்டாலேஷனுக்கு வந்தாங்க. ஐயோ அப்பாடா இப்படியா அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஆமாங்க, இப்போ இன்ஸ்டாலேஷன் சார்ஜ் கூட நம்ம தான் பே பண்ணுற மாதிரி இருக்குது. அப்போல்லாம் இன்ஸ்டாலேஷன் ஃப்ரீ அப்படின்னு சொல்லுவாங்க, இப்போல்லாம் அப்படி கிடையாதுங்க. இன்ஸ்டால் பண்ணிட்டாங்க ஒரு வழியாக. இந்த செவுத்தில் இருக்கு இல்லையா பக்கத்தில் அந்த மார்க்கு, அது எல்லாமே வந்து பழைய ஏசியோட திருவிளையாடல் தான். தண்ணி லீக் ஆகி லீக் ஆகி என்ன ஆயிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி சுவர் ஃபுல்லாக ஆயிடுச்சு. இதுதாங்க ரிமோட்டு. இதில் ஹைலைட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா வைஃபை கனெக்ஷன் கொடுத்ததுங்க. பையனும் நேற்று ஃபுல்லாக ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டான், ஒரு அணி இல்லை, அது வந்து இன்வெர்ட்டருக்கு தான் யூஸ் ஆகும், இன்வெர்ட்ரு ஏசிக்கு தான் சொல்லிட்டாங்க. சரி ஓகே, அப்புறம் எதுக்குடா இதில் வச்சிங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு.
இந்த ஏசியோட ரேட்டு 37,500ங்க. ஆக மொத்தத்தில் கூட்டி கழிச்சு 35,000 வந்துச்சு. இன்னொரு விலாகில் உங்களை சந்திக்கிறேன். Thanks for.